Naam Tamilar கட்சியின் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman திமுகவை விமர்சித்ததை பார்த்து அங்கிருந்த பெண் நிர்வாகிகள் குலுங்கி குலுங்கி சிரித்தனர்.
ஆரம்பிச்சு முத முத கன்னியாகுமரியில் அண்ணன் பேச ஆரம்பிப்பேன். நீ தூத்துக்குடியில பேசாத, அதான் இங்க இதுல பேசு, கடலூர்ல பேசு, பேசு, அவ்வளவுதான். பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. உனக்கு என்ன கெட்டு போச்சு? நீ புதுசா மெட்டீரியல்லாம் தேடாத, அவங்க எடுத்து தருவாங்க. அதாவது ஏ ஒரு சுவரில் எழுதியிருக்கப்பா, உதயசூரியன் சின்னம் போட்டுருந்தா ராத்திரி பூரா தங்கச்சியில் கடத்தி விட்டேன். என்ன எழுதிருக்கு தெரியுமில்ல? நூத்தி பத்து ரூபாய்க்கு குவார்டர் கிடைக்க ஏற்பாடு செய்த ஒரே கட்சி, ஒரே சின்னம் உதயசூரியன். ஏடா சிரிக்கிறீங்க? இதெல்லாம் விட சீரியஸாக அவங்களை நம்ப முடியுது. அண்ணே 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 என்னண்ணே அண்ணே என்னண்ணே ஒன்றும் கண்டுக்காம இருக்க? ஏப்பா அண்ணே இங்கே பாருங்க, ஒரு பொட்டலம் கஞ்சா ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்துச்சுண்ணே, இப்போ ஒம்பதாயிரம் ரூபாய்ண்ணே. எங்கள் நிலைமை நினச்சி பாருங்க, நாங்கள்லாம் எங்கே போவோம்ன்றாங்க. அதுக்கு என்னப்பா செய்யணும்? இதுக்கு ஒரு குரல் கொடுத்துருக்கே அண்ணே, நீ பேசினா தானே பயந்துட்டு குறைப்பாங்க. டேய் கஞ்சாவுக்கெல்லாமாடா நான் பேசணும்? அது எனக்கு வந்து தனியாக இருக்கும்போது இப்படி பிடிச்சி என்ன எங்கே போய் முட்டிட்டு சாகிறது நம்ம இவங்களை வச்சுக்கிட்டு? ஆ சொல்லு. அதில் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து பாலிடிக்ஸ் is okay தான், அவருக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க, பாலிடிக்ஸ் எல்லாம் ஓகே தான், ஆனால் நான் நடிக்கிறது இல்லைன்னு நிப்பாட்டுறேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. டேய் நான் பார்த்து இவனுக்கெல்லாம் தான் நம்ம போராடிட்டு இருக்க மாட்டா, எப்படி இருக்கும் பாருங்க, கொடுமை தான். வாங்க ஆசிரியர்கள் எல்லாம், எல்லாம் பொறியாளர்கள் எல்லாம் வாங்க. பொறியாளர்கள் கட்டடம் கட்டுவது போல அழகான.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.